அண்ணா நவம்பர் பதினாறு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, எசக்கி பாக்கியத்துக்கிட்ட உன் புருஷன் என் மேலே சீம தண்ணியை விட்டு கொளுத்த பார்த்தாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என் அண்ணன் இந்த வீட்டில் என்னை விட்டுட்டு போயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அவன் உனக்கு நல்லது தாண்டி செஞ்சுட்டு போயிருக்கான்னு பாக்கியம் சமாதானப்படுத்துறாங்க. அந்த நேரம் ஊர் தலைவர்கள் எல்லாருமே சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வராங்க. உங்க மேல ஒரு பிராது வந்திருக்குது, பிரசிடென்ட் தான் கொடுத்துருக்காருன்னு சொல்ல, என்ன விஷயமா கொடுத்துருக்கான்னு சவுந்தரபாண்டி கேட்கிறாரு. எல்லாம் எசக்கி பாப்பா சம்பந்தப்பட்ட விஷயம் தான் சொல்றாங்க. அதை கேட்ட எசக்கி சந்தோஷப்படுறாங்க. சரி நாங்க வந்துருவோம்னு சவுந்தரபாண்டி அந்த ஆட்களை அனுப்பி வைக்கிறாரு. இவனுக்கு என்ன கோட்டி அடி பிடிச்சிருக்குது, இப்ப எதுக்காக இந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்கான்னு பாக்கியம் கேட்க, என் அண்ணனுக்கு என் மேல பாசம் இல்லையோன்னு நினைச்சேன், ஆனா என் அண்ணன் என் மேல பாசத்தோட தான் இருக்குதுன்னு எசக்கி சந்தோஷமாவே இருக்காங்க. இங்க பார்ட்டி எசக்கி, இது இந்த வீட்டுல நீ இருக்கணுமா இருக்கக்கூடாதாங்கிறதுக்கான பிரச்சனை கிடையாது, நீ முத்துப்பாண்டி கூட வாழணுமா வாழக்கூடாதாங்கிறதுக்கான பிரச்சனை, எதுனாலும் நீ யோசிச்சு முடிவெடுன்னு பாக்கியம் சொல்றாங்க. சண்முகம் சூடாமணியுடைய போட்டோவை பார்த்து நான் எடுத்த முடிவுக்கு நீ துணையா இருக்கணுமான்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. எதுக்காக சண்முகம் எங்களை அவசரமா வர சொன்னான்னு உடன்குடி கேட்க, நிறைய வேலை இருக்குதுல்ல, சீர்வரிசைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும், மேலதாளம்லாம் ரெடி பண்ணணும், முக்கியமா அந்த கேரளா சண்டை மேளத்தையும் சேர்த்து கூப்பிட்டுருங்கன்னு சொல்றாரு. இதெல்லாம் நீ எதுக்காக பண்றேன்னு எனக்கு புரியல சண்முகம், ஆனா நீ எசக்கியுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணிராதன்னு பரணி சொல்றாங்க. பஞ்சாயத்துல சண்முகம், இங்க பாருங்க, இத்தனை நாளும் இந்த ஆளு என் தங்கச்சியை கொடுமைப்படுத்தினது காணாதுன்னு நேற்று சீம தண்ணியை ஊத்தி கொளுத்த பார்த்திருக்காரு. அதுக்கு இந்த பாண்டியம்மாவும் உடந்தையா இருந்திருக்காங்க. வீட்டுல இருக்கக்கூடியவங்களால எதுவுமே செய்ய முடியல. இப்படி இருக்கும்போது என் தங்கச்சி அங்க இருந்தா உயிருக்கே ஆபத்து, அதனால அவளை என்னோட அனுப்பி வச்சிருங்கன்னு கேக்குறாரு. பாக்கியம் எசக்கி கிட்ட என்னால வர முடியாது, நான் என் வீட்டுல தான் இருப்பேன்னு உன் அண்ணனை பார்த்து சொல்லுடின்னு சொல்றாங்க. இங்க பாரு எசக்கி, உன்னோட உயிர் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதனால அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு இந்த அண்ணனோட வந்து நம்ம வீட்டுல இருலன்னு சண்முகம் சொல்றாரு. உனக்கு கோட்டியால பிடிச்சிருக்குது, அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வாழ வெட்டி ஆக்க போறியான்னு பாக்கியம் கேட்க, இத்தனை நாளும் அவ உன் கூட தானே இருந்தா, நீ அவளை சந்தோஷமா வாழ வச்சிட்டியான்னு சண்முகம் கேட்கிறாரு. பாண்டி இல்லாத நேரம் எந்த முடிவும் எடுக்க வேண்டான்னு பாக்கியம் சொல்றாங்க. உங்க ரெண்டு தரப்புலையுமே நியாயம் இருக்குது, புருஷனையும் பொண்டாட்டியும் அத்து விடணும்னா ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னாதான் அதை செய்ய முடியும். இப்ப இங்க பொண்ணு மட்டும் தான் இருக்குது, அவ புருஷங்க இல்ல. அதே நேரம் அந்த வீட்டுல அவ உயிருக்கும் ஆபத்து இருக்குது. இப்ப எந்த வீட்டுல இருக்கணுங்கிற முடிவை எசக்கியே எடுக்கட்டும்னு ஊர் தலைவர்கள் சொல்றாங்க. இங்க பார்ல எசக்கி, இதே மாதிரி ஒரு பஞ்சாயத்துல தான் என்ன துடிக்க துடிக்க விட்டுட்டு நான் சொல்றதை கேட்காம அவங்க பின்னாடி போன, இப்ப என்ன நடந்துச்சுது, மறுபடியும் இதே பஞ்சாயத்துல வந்து நிக்கிற, இதுக்கப்புறமாச்சும் உன் புத்தி சொல்றதை கேட்டு நட, அண்ணா உனக்கு துணையா இருப்பேன்னு சொல்ல இந்த ப்ரோமோ முடியுது.